வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை சித்திரை திருவிழா இருக்குது பார்த்தீங்களா, அது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல். இந்த நேரத்தில் மதுரை மாநகராட்சியுடைய ஆணையர் இருக்காரு பார்த்தீங்களா, சித்ரா, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சித்திரை திருவிழாவிற்கு மின் இணைப்பு வந்து வழங்க முடியாது, மின் இணைப்பு வழங்கணும் அப்படின்னா பழைய பாக்கியை வந்து செட்டில் பண்ணணும் கோவில் நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாநகராட்சியுடைய ஆணையர் கலெக்டர் ஆஃபீஸில் நடந்த மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு மீட்டிங், சித்திரை திருவிழா ஏற்பாடுகள் தொடர்பாக ஒரு மீட்டிங்கு. இந்த மீட்டிங்ல மதுரை மாவட்ட ஆட்சியர் கலந்துக்கிறாங்க, மதுரை மாநகராட்சியுடைய ஆணையர் சித்ரா கலந்துக்கிறாங்க, மீனாட்சி கோவிலுடைய இணை ஆணையர் கிருஷ்ணன் வந்து கலந்துக்கிறாரு. ஒரு மீட்டிங் வந்து நடக்குது. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் நிர்வாகம் என்ன பண்ணுவாங்கன்னா, மதுரை மாநகராட்சி கிட்ட இருந்து தற்காலிக மின் இணைப்பை வந்து வாங்கிக்குவாங்க. குறிப்பாக இந்த மாசி மற்றும் சித்திரை வீதிகளில் தற்காலிக மின் இணைப்பை ஏற்படுத்துறதுக்கு யார்கிட்ட வாங்கிக்குவாங்க? மதுரை மாநகராட்சி நிர்வாகத்துக்கிட்ட கோவில் நிர்வாகம் வாங்கிக்குவாங்க. இந்த வாட்டி அது மாதிரி கேட்கும்போது, கோவில் நிர்வாகம் கேட்கும்போது மதுரை மாநகராட்சியுடைய ஆணையர் கட்டன் ரைட்டா என்ன சொல்லிட்டாங்கன்னா, போன வருஷமே இது மாதிரி தான் நீங்கள் வந்து வாங்கினீங்க, பழைய பாக்கி இருக்கு, மின் கட்டணம் பழைய பாக்கி ஒரு கோடி ரூபா வந்து நீங்கள் செலுத்த வேண்டியது இருக்கு, அதை செலுத்துனீங்கன்னா தற்காலிக மின் இணைப்பை நாங்கள் மாநகராட்சியிலிருந்தே தரோம், அப்படி இல்லைன்னா நீங்கள் எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மதுரை மாநகராட்சி ஆணையர் வந்து சொல்லிட்டாங்க. இதுதான் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் எவ்வளவு ஃபேமஸான கோவில், ஒரு நாளைக்கு எவ்வளவு பக்தர்கள் வந்து சாமி கும்பிடுறாங்க, எவ்வளவு காணிக்கை செலுத்துறாங்க கோவிலுக்கு. அப்போ எதுக்காக அந்த மின் கட்டணத்தை வந்து செலுத்தாம பாக்கி வச்சிருக்காங்க கோவில் நிர்வாகம், ஹிந்து சமய அறநிலையத்துறை? கரெக்டாக கட்ட வேண்டியதானே, கரெக்டாக கட்டியிருந்தா இப்ப இது மாதிரியான பேச்சு வந்திருக்காதுல்ல. ஹிந்து சமய அறநிலையத்துறை என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கோவில் பக்தர்கள்லாம் கேள்வி எழுப்புறதை பார்க்க முடியுது. இதனாலதான் கோவில் நிர்வாகத்திலிருந்து ஹிந்து சமய அறநிலையத்துறை வெளியேறணும்னு சொல்றோம். பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா முதல் கையெழுத்து ஹிந்து சமய அறநிலையத்துறையை கோவில் நிர்வாகத்திலிருந்து வெளியேற்றுறது தான் முதல் சைனு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவிடுறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? dinamalar வெளியிட்ட ரிப்போர்ட்டால் திமுக பீதி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டம், விடியல் பயணம் அப்படின்னு பெண்களுக்கான இலவச பயண பஸ் பயண திட்டம், இதெல்லாம் திமுகவுக்கு கை கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை அறிக்கை கொடுத்ததாக, கவர்மெண்ட் கிட்ட திமுக தலைவர்கிட்ட அறிக்கை கொடுத்ததாக இப்ப வந்து dinamalar ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, திமுகவுடைய மினிஸ்டர் பொன்முடி இருக்கார் பார்த்தீங்களா, அவரு இது மாதிரி இந்த பஸ் பயணம் இருக்குல்ல, ஓசி பஸ் அப்படிங்கிற வார்த்தையை ஃபர்ஸ்ட் வந்து பயன்படுத்தியிருந்தாரு. ஓசியில போறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துனுச்சு. இப்ப அதே பொன்முடி வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்துற மாதிரியும் பெண்களை கொச்சைப்படுத்துற மாதிரியும் இப்ப சமீபத்துல வந்து பேசியிருக்காரு. என்ன பேசினாரு அப்படிங்கிறத சொல்லவே முடியாது வெளியில, அவ்வளவு கொச்சையாக ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. இது மாதிரியான சர்ச்சை பேச்சுகள்னால, அதுவும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இப்படி பேசுறதெல்லாம் பெண்கள் மத்தியில் ஒரு முகசுளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதனால எவ்வளவு திட்டங்களை பெண்களுக்காக நீங்கள் கொண்டு வந்தாலும் அது கை கொடுக்காது அப்படின்னு உளவுத்துறை அறிக்கை கொடுத்ததாக dinamalar ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னு தெரியுமா? வெளியான பரபரப்பு ஆடியோ அப்படிங்கிறது மூணாவது டாபிக். எதிர்கட்சிகள் ஒரு ஆடியோவை ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. அதில் ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் கொளத்தூர்ல இருந்து தன்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் பேசுறாரு சேகர் பாபு கிட்ட. அந்த ஆடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அதுல ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் தன்ராஜ் வந்து பேசும்போது அவர் வந்து நேரில் வந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு சொல்லிடுறாரு. ஏன் ஃபோனில் பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்க, பேச முடியாது நேரில் வந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, ஏன் ஃபோனில் பேசினா என்ன அப்படின்னு இவர் கேட்க, நான் இப்போ உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் பாப்பியா அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் மிரட்ட, இவர் கொடுத்தா கொடுத்துக்கோங்க, நான் வந்து மீடியா கிட்ட எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லுவேன், சவுக்கு சங்கர் விஷயம் அதுலேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் நான் மீடியா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, நீ சொன்னா சொல்லிக்கோ அப்படின்னு சேகர் பாபு சொல்ல, ஒரு பெரிய ஒரு டிபேட்டு நடக்கக்கூடிய ஒரு ஆடியோ ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. சேகர் பாபு கண்ணா பின்னான்னு பேச, என்ன மரியாதைலாம் பேசுறீங்க, நானும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பதிலுக்கு ஒருமையில பேச, அந்த ஆடியோ இப்படி வந்து முடியுது. ஸோ இப்போ இந்த ஆடியோ தான் தமிழக அரசியலில் பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.